உறவுகளுக்கு வணக்கம். நான் தான் உங்கள் தீபா. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்து முறையில சுவையான சுண்டங்கத்தரிக்காய் குழம்பு தான் செய்ய போறோம். இது வீட்டை இருந்து ஆஞ்சிட்டு வந்திருக்கிறோம். வீட்டையே இந்த மரம் இருக்கு. அதுக்கு முதல் எங்களோட சேனலுக்கு யாராவது புதுசா வந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு தொடர்ந்து காணொலிகளை பாருங்க. வாங்க நேரடியா காணொலிக்குள்ள போயிடுவோம். இந்த மரத்துல இருக்கிற பெரிய பிரச்சனை என்ன சொல்லுங்க பாப்போம். சுனைக்கும். இங்க பாருங்க, அப்படியே ஆஞ்சிருக்கு. இது மட்டும் இல்ல, இதுக்கு பிறகுதான் இதுல பெரிய வேலை திட்டமே இருக்கு. வாங்க மிச்சத்தை நாங்க செய்வோம். சரி, முதல்ல வந்து இந்த சுண்டங்கத்தரிக்காய் இந்த குழம்பு செய்யறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்த்துருவோம். உப்பு, முதலாவது பால், ரெண்டாவது பால், அது ஒரு கொஞ்சம் காணும். அடுத்தது வெங்காயம். பெரிய வெங்காயத்தை தான் இன்றைக்கு எடுத்திருக்கிறோம். ஏன்னா பெரிய வெங்காயம் கொஞ்சம் இனிப்பா இருக்கும், அது கொஞ்சம் நல்ல டேஸ்டா இருக்கும். மற்றது கருவேப்பிலை, தக்காளி, பச்சை மிளகாய், மற்றது கடுகு, வெந்தயம், சீரகம். அடுத்தது முக்கியமான பொருள் சுண்டங்காய். அடுத்தது வந்து தேங்காய் எண்ணெய். சுண்டங்காவை ஆயக்க வந்து இப்படி கொத்து கொத்தா தான் ஆயலாம், தனித்தனி ஆயலாது. ஏன்னா அதுல முள் இருக்கும், மற்றது சுனைக்கும் அந்த மரம். அதுல வந்து இப்படி கொத்து கொத்தா தான் ஆஞ்செடுக்கலாம். அதுக்கு பிறகு என்ன செய்யணும், இந்த காம்பு இல்லாம இந்த தனி சுண்டங்காவை மட்டும் அப்படியே பிச்சை எடுத்தா சரி. குறைந்த அளவு பொருட்களை வச்சுதான் இன்றைக்கு சுவையான சுண்டங்காய் குழம்பு செய்ய போறோம். இதுக்கு உண்மையாவே கொஞ்சம் பொருள் இருந்தா காணும். இந்த சுண்டங்கத்தரிக்காவை ஒரு கறியா வச்சு சளி நேரத்துல சாப்பிட்டீங்கன்னா அந்த சளி எங்க போச்சுன்னு தெரியாம போயிடும். அவ்வளவு மருத்துவ குணம் நிறைந்ததுதான் இந்த சுண்டங்கத்தரிக்காய். இப்ப சுண்டங்காயை பாத்தீங்கன்னா நாங்க காம்புல இருந்து வேறையாக்கி எடுத்துட்டோம். இனி அடுத்தது வந்து இதை இடிச்சிருவோம். இடிக்கிறதுக்கு முதல் ஒரு சட்டியில தண்ணி எடுத்து வச்சுக்கொண்டு தான் இதை இடிக்கணும். இந்த சுண்டங்கத்தரிக்காய் வந்து கயர் படக்கூடாதுன்றதுக்காக வளமையான கத்தரிக்காய் போலதான் இது வெட்டினாலும் கயர் வரும். அப்ப அதுக்காக உப்பு தண்ணிக்குள்ளேயே இடிச்சிடிச்சு போடுவேன். சரி, இனி அடுத்தது வந்து இந்த சுண்டங்காவை இந்த உரல்ல போட்டு இடிச்சு எடுத்துருவோம். கொஞ்சம் கொஞ்சமா போடுவோம். கொஞ்சம் கொஞ்சமா போட்டு இடிச்சாதான் எல்லாமே இடிபடும். இல்லாட்டி ஒன்று இடிபட்டு ஒன்று இடிபடாம இருக்கும். சிலர் வந்து வெட்டி எடுப்பாங்க ரெண்டா, சிலர் வந்து அம்மியில வச்சு அப்படியே ரெண்டு ரெண்டா இடிச்சும் எடுப்பாங்க. இங்க பாருங்க, இப்ப இதை இடிச்சு எடுத்தாச்சு. இங்க பாருங்க, இப்படி நிறம் மாறுதல்ல, இதுக்காக தான் வந்து நாங்க உப்பு தண்ணிக்குள்ள உடனே போட்டுருவோம்.
ஆனால் இந்த சுண்டங்காவை துப்புரவாக்கி எடுத்துட்டா வேலையே முடிஞ்சதுக்கு சமன். இதை பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா இடிச்சு எடுத்தாச்சு. இதை நல்லா கசக்கி இதுக்குள்ளே இருக்கிற விதை போகிற அளவுக்கு கழுவி இன்னொரு சட்டியில் போட்டுருவோம். இங்கே பாருங்க, நான் சொன்னான் தானே கயர் படுமண்டு. உப்பு தண்ணியில் போட்டதால் இந்த சுண்டங்கத்தரிக்காய்க்கு வந்து ஒரு கயிறும் படே இல்லை, தண்ணியில எல்லாம் இறங்கிட்டு. இப்போ என்னண்டா இதுக்குள்ளே இருக்கிற விதையை போட்டால் கைக்குமண்டு சொல்லுவாங்க, அதாவது கசப்பு தன்மையாக இருக்குமண்டு. இன்றைக்கு நான் செய்கிற முறையில் செய்து பாருங்களேன், கசப்பு தன்மையே தெரியாது. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த தண்ணீரை கலரை பாருங்க, எவ்வளோ கயர் வந்திருக்கண்டு. இந்த பாருங்க, இப்போ சுண்டங்கத்தரிக்காயில் இந்த விதையெல்லாம் வெளியில் வந்துட்டு. இப்போ இதை திருப்பியும் கழுவி எடுத்துடுவோம். ஏன்னா இதுக்குள்ளே இன்னும் விதை இருக்கு. ஒன்று ரெண்டு விதை இருந்தால் பரவாயில்ல, ஆகலம் விதை இருக்கக்கூடாது. இப்போ பாருங்க, இதுதான் கடைசி தரம். நல்லா கழுவி எடுத்தாச்சு. இங்கே பாருங்க, இதுக்குள்ள எல்லாம் இல்லை. இப்போ இந்த சுண்டங்காயை நல்லா துப்புரவு செய்து எடுத்தாச்சு. இப்போ உடனடியாக அடுத்தது நாங்கள் செய்ய வேண்டிய வேலை என்ன சொல்லுங்க, அடுப்பை பற்ற வச்சு கொள்ளணும். சட்டி வந்து நல்லா சூடாயிட்டு இப்போ அதில் எண்ணெயை ஊற்றிடுவேன். இப்போ இந்த சுண்டங்கத்தரிக்காவை துப்புரவாக்கி கொண்டிருக்கேக்கையே பக்கத்தில் எண்ணெயை சூடாக்குங்க. இல்லாட்டிக்கு வந்து இந்த சுண்டங்கத்தரிக்காய் கருத்து போயிடும். அப்போ அப்படி ஒரு நிலைமைக்கு விடக்கூடாது, ஏன்னா இதில் கயர் கூட தானே. அப்போ அதனால பக்கத்துலேயே சட்டியை சூடாக்கிட்டு இதை துப்புரவாக்கி முடிஞ்சோன்னா அப்படியே போட்டு பொரிக்கிறது தான் வேலை. இதை நல்லா பொன்னிறமாக பொரிச்செடுத்தா சரி. இப்போ இதுதான் சரியான பதம். இங்க பாருங்க, இப்போ இதை இறக்கிடலாம். இப்போ இந்த கலரை பார்த்து வச்சுக்கொள்ளுங்க, இதுதான் சரியான பதம். இந்த பதத்தோடயே இறக்கிடுங்க, அதுக்கு மேலே அடுப்பில் வைக்காதீங்க. இப்போ நாங்கள் வந்து இந்த பொரிச்ச எண்ணெயிலேயே இந்த உள்ளியை போட்டுருவோம். முதல்ல உள்ளி தான் போடணும். பாருங்க, உள்ளி வந்து டக்குன்னு கலர் மாறிட்டு உடனே வந்து வெங்காயத்தை போட்டுருவோம். வெங்காயம் வந்து இதுக்கு கூட தான் போடணும். வெங்காயம் நிறைய போட்டால் தான் நல்லா இருக்கும். பச்சை மிளகாய், கருவேப்பிலை நல்லா கிண்டிடுவோம். வெங்காயம் இந்த நிறத்துக்கு வந்ததும் இனிதான் நாங்கள் வந்து கடுகு, வெந்தயம், சீரகம் போட போகிறோம். வெங்காயம் இப்படி இந்த பதத்துக்கு வந்ததும், அதாவது பொன்னிறமாக வந்ததும் இதில் தக்காளியை போடுவோம். தக்காளி இன்றைக்கு நான் வந்து 2 தக்காளி எடுத்திருக்கேன் இதுக்கு. ஏன்னா இந்த சுண்டங்கத்தரிக்காவுக்கு வந்து நாங்கள் புளி விட போகிறதில்ல. இந்த தக்காளி பழத்தில் தான் இந்த கறியின் டேஸ்டே வரப்போகுது. வளமையான கறிகளுக்கு இந்த தக்காளி பழம் வந்து வெங்காயத்தோட சேர்ந்து வதங்கணும்னு சொல்லுவோம். ஆனால் இந்த கறிக்கு அப்படி வதங்க தேவையில்லை. இப்போ இதோடையே நாங்கள் வந்து ரெண்டாவது பாலை ஊற்றிடுவோம்.
முதல்ல வந்து உங்களுக்கு தூள் தேவைன்றதை நான் சொல்லே இல்லை, மறந்துட்டேன். உண்மையாகவே கறிக்கு டேஸ்ட் தரது இந்த தூள் தான். இந்த தூளை இப்போ பார்த்துட்டு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கொண்டிருக்கிறீங்க, எப்படி தூள் செய்கிறன்றதை வீடியோவும் போடுங்க. அதே நேரத்தில் எங்களுக்கு தூள் திரித்து அனுப்பி விடுங்கன்னு நிறைய பேர் கேட்டிருக்கிறீங்க. கண்டிப்பாக நான் எல்லாருக்கும் அனுப்பி விடுறேன். இதுக்கு வந்து அதிகளவாக நான் இன்றைக்கு தூள் போடையில. சரி, இப்போ வந்து இந்த தக்காளி பழம் இன்றைக்கு இந்த பால்லையே நல்லா அவியட்டும். அதுதான் இந்த கறிக்கு டேஸ்ட். இதில் என்ன வித்தியாசம் இருக்க போகுது? வளமையாக அப்படித்தானேன்னு யோசிப்பீங்க. இல்லை, எண்ணெயில் வதங்கினதுக்கு பிறகு பாலை ஊற்றிக்க அது ஒரு டேஸ்ட் வரும். அதே தக்காளி பழத்தை பால்லையே வதக்கிக்க அதுலேயும் ஒரு டேஸ்ட் வரும். இப்போ என்ன செய்வோம், இதை மூடி வச்சிருவோம். இப்போ வந்து இந்த கறியை நாங்கள் திறந்து பார்த்துருவோம். ஓகே, நல்லா கொதிச்சு கொண்டிருக்கு. இதுக்குள்ளே இப்போ நாங்கள் பொரிச்சு வச்சிருக்கிற இந்த சுண்டங்காயை போட்டுருவோம். இப்போ இந்த சுண்டங்காய் கறிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுருவோம். நல்லா கிண்டிட்டு இதை அப்படியே மூடி போட்டு மூடி வச்சிருவோம். அப்படியே ஒரு 10 நிமிஷம் நல்லா திரண்டு வரட்டும். சரி, இப்போ திறந்து பார்த்துருவோம். எப்படி இருக்கு? அப்படியே நல்லா கிண்டிடுவோம். இப்போ இந்த நேரத்தில் நாங்கள் முதலாவது பாலை விட்டுருவோம். என்ன தீபா சுண்டங்காய் குழம்புட்டீங்க, குழம்பையே காணையிலன்னு யோசிக்கிறீங்களா? குழம்புண்டா சில கறிகளுக்கு தண்ணியாக இருக்கணும், சில கறிகளுக்கு இப்படி திரண்டு இப்படி கட்டியாக இருக்கணும். சரி, இப்போ கறியை வந்து கீழே இறக்கிடுவோம்.
இன்றைக்கு சுவையான மருத்துவ குணம் நிறைந்த சுண்டங்காய் குழம்பு தயார். இதை எப்படி வெள்ளை அரிசி சோறோட தான் சாப்பிடணும், அதுதான் டேஸ்டாக இருக்கும். இந்த ஒவ்வொரு சுண்டங்காய்க்கும் ஒவ்வொரு வாயிலையும் வெங்காயமும் தக்காளியும் உள்ளியும் வரணும். அப்போ தான் இந்த சுண்டங்காயே அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். இந்த சுண்டங்காயை நிறைய பேர் ஒதுக்குவாங்க. அதற்கான முக்கிய காரணம் இதை துப்புரவு பண்ணி எடுக்கிறது தான் பெரிய வேலை. அதாலேயே செய்கிறது குறைவு. சுண்டங்காய் இப்படி ஒரு பிரட்டலாக ஒரு குழம்பு வைக்கலாம். அதையும் தாண்டி இன்னொரு விதமாக செய்யலாம். அப்படி செய்து சாப்பிட்டீங்கன்னு வைங்களேன், இந்த சுண்டங்காய் கறிக்கு நீங்கள் எல்லாருமே அடிமை ஆயிடுவீங்க. அதே நேரத்தில் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த வெள்ளிக்கிழமைகளில் இந்த சுண்டங்காய் கறியை விட்ட இது தனியாக சமையுங்க. தயவு செய்து வேறு எந்த கறியோடையும் சேர்த்து சமைச்சிடாங்க. இந்த கறியும் வெள்ளை அரிசி சோறும் வீட்டை இருக்கிற எல்லாருக்கும் கொடுங்க. ஏண்டா இது சளி தொல்லையிலேருந்து முக்கியமாக பாதுகாக்கும். சளி பிரச்சனையண்டா இந்த சுண்டங்காய் கறி வச்சு சாப்பிட்டீங்கன்னா அப்படி இருக்கு, உங்களுக்கு சளியும் குறைஞ்சிரும். அதே நேரத்தில் இந்த அஜீரண பிரச்சனை இப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு குருதி அழுத்தம், வளமையா வீட்டை மீன் கறி நண்டு கறி என்றா சட்டிக்கு பக்கத்துல வந்து இருக்கிறவங்க இந்த சுண்டங்காய் கறி என்றா வர மாட்டாங்க.
குருதி அழுத்தம். ஏன்னா இது கசக்கும்.
இன்றைக்கு நீ இதை சாப்பிட்டு பாரு, இந்த சுண்டங்காய் கறி கசத்துச்சண்டா இனிமே நான் அந்த வீட்டை சுண்டங்காய் கறியே வைக்கல. சரியா?
Deal deal.
ஓகேயா? சரி.
இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட்றேன். ஏன்னா இது கசக்கும். கடவுளே.
என்ன கசக்குதா?
நல்லா இருக்கும். இந்த காய்மை கடிப்படும்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கு அப்படி தெரியல. ஆனால் நல்லா சூப்பராக இருக்குது. டேஸ்ட் நல்லா இருக்கு.
இதுக்குள்ள இருக்க நிறைய விதையையும் வந்து அகற்ற தேவையில்லை. இப்போ ஓரளவு விதையோடையே வச்சு பொரிச்செடுக்கலாம். இதை பொரிச்சதுக்கு பிறகு இதோட கைப்புத்தன்மை எதுவுமே தெரியாது. சரி, கஜன் சாப்பிட்டு கொண்டு இருக்கட்டும். அதுக்கடையில இதை எப்படி செய்யறதுன்றத ஒரு குறுகிய செய்முறை பார்த்துட்டு வந்துடுவோம். முதல்ல வந்து சுண்டங்காவை நல்லா இடிச்சு கழுவி எடுத்தீங்கன்னா வேலையே முடிஞ்சு. அதுக்கு பிறகு பொரிச்சு எடுத்துருங்க தனியை. அதுக்கு பிறகு முதல்ல எண்ணெயை ஊற்றிட்டு உள்ளியை நல்லா வதக்குங்க. இதுல முதல்ல உள்ளியை தான் வதக்கணும். உள்ளி வதங்கினதுக்கு பிறகு உடனடியாக வெங்காயத்தை போடுங்க. அதுக்கு பிறகு பச்சை மிளகாய், இந்த வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா வதங்கி கொண்டு வரைக்கும் அதுக்கு பிறகு தான் கடுகு வெந்தயம் சீரகம் போடுங்க. அதுவும் வந்து நல்லா வதங்கினதுக்கு பிறகு அடுத்ததா வந்து தக்காளியை போடுங்க. தக்காளியை போட்டு 2 நிமிஷத்துலயே ரெண்டாவது தேங்காய் பாலை ஊற்றுங்க. தக்காளியை அதிகளவாக வதக்காதீங்க. ரெண்டாவது தேங்காய் பாலில் தான் இதுக்கு தக்காளி அவையணும். ஏன்னா அந்த தக்காளியில இருக்கிற அந்த புளிப்பு தன்மை தேங்காய் பாலில் இறங்கி அப்படி கொதிச்சாதான் நல்ல டேஸ்டாக இருக்கும். அதுக்கு பிறகு அது நல்லா கொதிச்சு அப்படியே ஒரு கிரேவி பதத்துக்கு வந்ததுக்கு பிறகு இந்த சுண்டங்காயை அதில் போட்டு நல்லா அப்படியே எல்லாம் சேர்ந்து மிக்ஸ் ஆகி எல்லாம் கொதிச்சதுக்கு பிறகு கடைசியாக முதலாவது பாலை விட்டு இறக்கி வெள்ளை அரிசி சோத்தோட பரிமாறினீங்கண்டா சுவையான ஆரோக்கியமான சுண்டங்காய் குழம்பு தயாராயிரும். இது போல நாளைக்கும் இன்னொரு சுவையான சமையலோட உங்களை நாங்க சந்திக்கிறோம். பாய்.
பாய்.